வணக்கம் நண்பர்களே. நிறைய பூச்செடிகளை நம்ம மாடி தோட்டங்களில் வளர்க்குறோம். அந்த மாதிரி இன்றைக்கும் ஒரு பூச்செடி வளர்ப்பு பற்றி தான். ரொம்ப ரொம்ப ஒரு வித்தியாசமான பூச்செடி, நம்மள அதிகமாக பலரும் பார்த்துருக்காத ஒரு பூச்செடி தான். நல்லா கொடி வகை சார்ந்த பூச்செடி, பார்க்குறதுக்கு மஞ்சள் நிறத்தில் கொத்து கொத்தா, அதிக அளவு மெயின்டெனன்ஸும் தேவைப்படாத ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு அரிய வகை பூச்செடி பற்றி தான் இன்னைய வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த செடியை வந்து காமனாக வந்து கால்ஃபீமியான்னு சொல்லுவாங்க. சயின்டிஃபிக் நேம் வந்து Galphimia glauca அப்படின்னு சொல்கிறது. இல்லைன்னா rain of gold, shower of gold, golden ஷவர்னு கூட பல பேர்கள் இருக்குது. இது வந்து நம்ம கிட்டத்தட்ட பூக்கள் பார்த்தீங்கன்னா நம்ம இட்லி பூ மாதிரி கொத்து கொத்தாவும் பூக்குது, குட்டி குட்டி அரும்புகளாகவும் கொஞ்சம் சின்ன சைஸாகவும் பூக்குது. இது வந்து கொடி வகை சார்ந்த செடின்னு சொன்னேன் இல்லையா, கொடியாகவும் வளர்க்கலாம். நான் வந்து நிறைய ஸ்பேஸ் எடுக்கும் அப்படின்றதுனால சின்ன செடியாக தான் வாங்கியிருந்தேன். இப்போதைக்கு அந்த தொட்டிலே 4 கம்பு சப்போர்ட் கொடுத்து அதுலேயே அந்த கொடியை சுற்றி சுற்றி விட்டுருக்கேன். ஆனால் இன்னும் பெருசாச்சுன்னா கண்டிப்பாக வந்து வேற தொட்டிக்கு தான் ரீபாட் பண்ணணும். ரீபாட் பண்ணும்போது நான் வந்து இதை வந்து ஃபுல்லாக ப்ரூன் பண்ணி விடலான்னு நினைக்கிறேன். ப்ரூன் பண்ணி விட்டோம்னா குட்டி ஷ்ரப்பு மாதிரி புதர் மாதிரி அந்த செடி ஒரு குத்துச்செடி மாதிரி வளரும், பூக்களுமே நிறைய வைக்கும். இப்போ வந்து இந்த செடி வந்து ரொம்ப நல்லா அழகாக வளர்ந்து வந்தது. என்னாச்சுன்னா எங்கள் வீட்டில் பெட்டு இருக்குது, ஒரு நாள் கடிச்சு கம்ப்ளீட்டாக அந்த தொட்டியோட கீழே தள்ளி இதானதுனால தான் இந்த மாதிரி ஒரு மாதிரி கொஞ்சம் டல் ஆயிடுச்சு. பட் ஆனால் பூக்கள் வந்து நல்லாவே பூத்துக்கிட்டு இருக்குது. இந்த செடியை வந்து நம்ம வந்து ஃபுல் சன்லைட்டில் வைக்க வேண்டாம். ஆனால் கண்டிப்பாக சூரிய வெளிச்சம் வேணும். ஆனால் ஒரு காலை வெயில் ஒரு 4-5 மணி நேரம் கிடைக்கிற இடத்துல வச்சா போதும். ரொம்ப சூரிய வெளிச்சத்தில் வைக்கும்போது இந்த மாதிரி இலைகள்லாம் வந்து மஞ்சளாகி இலைகள்லாம் கீழே ஒன்று ஒன்றா வந்து இலைகள் காய ஆரம்பிக்குது. அதனால வந்து ஓரளவு ஹுமிடிட்டி உள்ள இடமா அந்த மரங்களுக்கு கீழே, ஆனால் கொஞ்சம் வெயிலும் கிடைக்கிற இடத்துல வச்சான்னா நல்லா பூக்கள் கொடுக்கும். இந்த செடி வந்து எல்லா செடிகளுக்கும் நம்ம கொடுக்குற மண் கலவை 2 பங்கு தோட்டத்து மண், 1 பங்கு தொழு உரம், 1 பங்கு கொக்கோபீட், கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கு, அந்த மாதிரி மிக்சிங்கில் தான் இந்த பூச்செடியுமே வச்சுருக்கேன். நல்லாவே வளருது. இது வந்து நம்ம நாட்டில் அதிகமாக பார்க்குற பூச்செடி கிடையாது. ஏன்னா இதோட தாயகம் பார்த்திங்கன்னா சென்ட்ரல் அமெரிக்கா. ஆனால் நம்ம ஹாட் கிளைமேட்லேயுமே நல்லா வளர்ந்து பூக்களும் கொடுக்குது. நல்லா மண் கலவையில் வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் பெரிய பராமரிப்புலாம் தேவைப்படாது. தினமும் தண்ணீர் கொடுக்கணும். அதே சமயத்தில் உரங்கள் வந்து அதிக அளவில் கொடுக்க வேண்டாம். 2 மாதத்துக்கு ஒரு தடவை ஆர்கானிக்கோ இன்ஆர்கானிக்கோ எதுனாலும் கொடுக்கலாம். இந்த செடி நான் வாங்கி கிட்டத்தட்ட 6 மாதம் ஆகுது. ஒரு குட்டியூண்டு செடி தான் வாங்கினேன். வாங்கி இப்போ வந்து நல்லா வந்து பெருசாக வரும்போது தான் அந்த டாக் வந்து கொஞ்சம் செடியை டேமேஜ் பண்ணிருச்சு. மற்றபடி இதுக்கு வந்து பூச்சி தாக்குதல்னு எதுவுமே வரல. இந்த இலைகள் மஞ்சளிப்பு வந்து அதிக அளவு வெயில் தாக்கத்தினால தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே சமயம் உரங்களும் வந்து அதிகமாக கொடுத்தாலும் இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால உரங்கள் கம்மியாக கொடுத்தா கூட பரவாயில்ல, அதிக அளவில் ஃபெர்டிலைசர் கொடுக்க வேண்டாம்.
இந்த Galphimia செடி வந்து அதிக அளவு மருத்துவ குணம் உள்ளதுன்னு சொல்கிறாங்க. ஹோமியோபதி மருத்துவத்தில் வந்து இதோடைய இலைகள், வேர்கள் எல்லாமே அதிக அளவில் பயன்படுத்துறதாகவும் இதுலேருந்து சிரப்லாம் கூட தயார் பண்ணுறதா சொல்கிறாங்க. இதில் பூக்கள் பூத்து முடிச்ச உடனே காய் வரும்னு சொன்னாங்க. என் செடியில் இன்னும் காய் வரல. அந்த காயில் வந்து அதிக அளவு விட்டமின் சி இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து மருந்துக்காக இந்த செடியை வளர்க்கல. மாடி தோட்டத்தில் வந்து ஆனால் தேனீக்களை வந்து நல்லா அதிக அளவில் இருக்கிறதுனால அதிக அளவு பராமரிப்பும் தேவைப்படாத ஒரு மஞ்சள் நிற அழகிய பூக்களை கொண்டதுனால இந்த செடியை வந்து நம்ம சூஸ் பண்ணி வளர்க்கலாம். ரொம்ப ரொம்ப எளிமையானது தான். ஜஸ்ட்டு வச்சு விட்டா போதும், தண்ணி மாத்திரம் கொடுத்தாலே போதும், இந்த செடிகள் வந்து பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கும். இந்த செடியை வந்து காம்பவுண்டு சைடில் இடம் இருந்ததுன்னா காம்பவுண்ட் வால்கள் மேலே ஏற்றி விடலாம். அப்படி இல்லைன்னா குத்து செடியாக கூட வளர்க்கலாம். ஃப்ரண்டேஜில் வளர்க்கும் போது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பும் கொண்டு வரக்கூடியது. மங்களகரமான கலராக இருக்கு இல்லையா? பல வகை பூச்செடி, நார்மல் ட்ரெடிஷ்னலாக உள்ள செடிகள் வளர்க்குறோம். அது கூட இந்த மாதிரி வித்தியாசமான பூச்செடிகளை வளர்க்கும் போது நம்ம மாடி தோட்டமும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்த செடி வந்து ப்ரொபகேட் பண்ணுறது வந்து ஈஸின்னு சொன்னாங்க. அந்த ஸ்டெம் கட்டிங் மூலமாகவே ப்ரொபகேட் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணலை. இனிமே தான் இன்னும் கொஞ்சம் செடி பெருசான பிறகு ரீபாட் பண்ணும்போது இந்த கம்புகள்லாம் கட் பண்ணுவோம் இல்லையா, ப்ரூன் பண்ணி விடும்போது அப்போ தான் ட்ரை பண்ணணும்னு இருக்கேன். இந்த தங்க நிற Galphimia பூச்செடி வளர்ப்புலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பை நண்பர்களே.